டைனிங் டேபிளில் ஆத்மா இறுதி பகுதி. விவேக்கின் இதயம் தடக் தடக்கென்று அடித்து கொண்டது. வெளியே நாய்களின் சத்தம் ஓய்ந்த பாடில்லை. எப்பொழுது கண்ணயர்ந்தான் என்று அவனுக்கே தெரியவில்லை. திடீரென்று யாரோ தன்னை தொடுவது போன்ற உணர்வு. திடுக்கிட்டு கண் விழித்தான். தம்பி, என்னாச்சுப்பா? ஏன் இன்னைக்கு வேலைக்கு போலையா? மணி ஆயிட்டு, எப்பயும் எழுந்துருவ, இன்னைக்கு இன்னும் எந்திரிக்கல, அதான் எழுப்புனேன். ஏன்பா இப்படி பதற என்றார் அவனது தந்தை. ஓ இல்லைப்பா இல்லை, இதோ இதோ கிளம்பிட்டேன் என்றபடி வேகமாக எழுந்து வேலைக்கு கிளம்பி சென்றான் விவேக். அலுவலகத்தில் தன் நண்பன் தினேஷை பார்த்து நடந்த அனைத்தையும் கூறினான். கவலைப்படாத விவேக், நீ தான் அந்த டைனிங் டேபிளை வாங்க போகிறது இல்லையே, அப்புறம் எல்லாம் சரியாயிடும் என்று தினேஷ் நம்பிக்கை அளித்தான். அலுவலகம் முடிந்து வெளியே வந்தான் விவேக். அவனை நோக்கி வயதான தோற்றமும் கம்பீரமான உடலும் கொண்ட ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அவன் பிச்சைக்காரனா இல்லை பைத்தியக்காரனா என்று கண்டுபிடிக்க முடியாதபடி அவரது தோற்றம் இருந்தது. விவேக் ஒரு 10 ரூபாய் தாளை எடுத்து அவரிடம் கொடுத்தான். அவர், அடுத்தவன் பொருளுக்கு நீ ஆசைப்படாத தம்பி, நல்லா இருப்ப என்று விவேக்கை குறுகுறுப்பாக பார்த்தபடியே கூறினார் அந்த பைத்தியக்கார பிச்சைக்காரன். விவேக்குக்கு சுருக்கென்றது. ரீசெல்லிங்கான அந்த ஆப்புக்கு சென்றான். தான் ஆட் டு கார்ட் கொடுத்து வைத்திருந்த அந்த டேபிளை ஆட் டு கார்ட்டில் இருந்து கிளியர் செய்தான். Not interested என்று டைப் செய்தான். இப்போதுதான் அவன் மனதுக்கு நிம்மதியாக இருந்தது. அலுவலகத்துக்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு தந்தையை அழைத்து கொண்டு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தான். அப்படியே சொந்த ஊரில் 2 நாட்கள் இருந்துவிட்டு உறவினர்களை எல்லாம் பார்த்து பேசிவிட்டு நிம்மதியடைந்த மனதுடன் வீட்டுக்கு வந்தான். இப்போது அவனுடைய மனம் அமைதியாக இருந்தது. திடீரென்று ஏதோ சிந்தனை வந்தவனாக தொலைபேசியை எடுத்தான். தனக்கு நிச்சயிக்கப்பட்டிருந்த பெண் காயத்ரியை தொலைபேசியில் அழைத்தான். காயத்ரி, சாமிக்கிட்ட ஒரு சின்ன வேண்டுதல், என் கூட வாயேன், பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் என்று கூப்பிட்டான். முதலில் சற்று தயங்கினாலும் வேண்டுதல் என்றதால் உடனே சம்மதம் தெரிவித்தாள் காயத்ரி. விவேக்கும் காயத்ரியும் அம்மன் கோவிலுக்கு சென்று வந்தனர். விவேக்குக்கு இப்போது ஆத்ம திருப்தி கிடைத்தது. காயத்ரியை அவளது வீடு வரையில் அழைத்து சென்று இறக்கிவிட்டான். வீட்டு வாசலில் விவேக்கை கண்ட காயத்ரியின் அம்மா, அப்படியே வாசலோட போனா எப்படி தம்பி, உள்ள வந்து ஒருவா சாப்பிட்டுட்டு போங்க என்று வாஞ்சையுடன் அழைத்தாள். அவளது அழைப்பை தட்ட முடியாத அவன் சரி ஆண்டி என்றபடி வீட்டுக்குள் நுழைந்தான். உட்காருங்க தம்பி, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்றபடி ஒரு இருக்கையை காட்டினாள் காயத்ரியின் அம்மா. அதில் உட்காரச் சென்ற அவனது இதயம் ஒரு கணம் துடிக்க மறந்தது.
ஓ my God என்றான் விவேக். ஆத்மா குடியிருப்பதாக அவன் கருதிய அந்த டைனிங் டேபிள் காயத்ரியின் வீட்டை அலங்கரித்து கொண்டிருந்தது. அதில் தான் உட்காரப் போனதை எண்ணி அச்சம் கொண்டான். காயத்ரியிடம், என்ன காயத்ரி இது, என்ன இந்த டைனிங் டேபிள் என்றான். ஓ, இந்த டைனிங் டேபிளா? இது ஆர்டர் பண்ணி ரீசெல்லிங் ஆப்லேருந்து வாங்கினேன், ரீசெல்லிங் ப்ராடக்ட் என்றாள் இயல்பாக. காயத்ரி, இது இது அந்த டான்ஸரோடதில்ல, இதில் ஆத்மா இருக்கு என்று திக்கி திணறி வாய்க்குளர ஏதேதோ பேசினான் விவேக். கொஞ்சமாவது படிச்சவங்க மாதிரி பேசுறீங்களா விவேக்? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இது என்ன மூட நம்பிக்கை என்றாள் காயத்ரி. காயத்ரி, இது மூட நம்பிக்கை இல்லை, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நானும் இதை வாங்க ட்ரை பண்ணேன், ஆனா என்று நடந்ததை முழுதாக கூறி முடித்தான் விவேக். ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க விவேக் என்றாள் காயத்ரி. காயத்ரி, அந்த டான்ஸருக்கு இந்த டைனிங் டேபிளை ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் யாருக்கும் இதை விட்டு கொடுக்க முன் வந்ததே இல்லை. ஸோ இதை வாங்க நினைக்கிற எல்லாரையும் அவர் இப்போ ஆத்மாவாக வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காரு. அதனால உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். நான் சொல்கிறத கேளு, முதல்ல இதை எங்கேயாவது கொண்டு போய் போட்டுரு என்றான். விவேக், யாரோ சில பேர் கட்டிவிட்ட பொய் கதையையும் யதார்த்தமாக பவர் கட் ஆனதையும் நைட் டைமில் எப்பயும் போல யதார்த்தமாக நாய் குலைக்கிறதையும் அவ்வளோ ஏன் உங்கள் நிழலையே கூட பார்த்து நீங்களே பயப்படுற அளவுக்கு கோழையா நீங்கள்? வயசான பெரியவர் ஏதோ நீங்கள் காசு போட்டதால தத்துவ மாதிரி ஏதோ சொல்லிட்டு போயிருக்காரு, அதையுமா போட்டு குழப்பிக்குவீங்க என்று விவேக்கை விசித்திரமாக பார்த்தபடி கேட்டாள் காயத்ரி. இல்லை காயத்ரி, இதெல்லாம் பிரம்மன்னு எப்படி சொல்ல முடியும்? உண்மைதான் என்றான் விவேக். விவேக், முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க என்றாள் காயத்ரி. என்ன என்ன இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு என்றான் விவேக். இறந்து போன அந்த டான்ஸருக்கு அவரோட கண்ணை பிடிக்குமா, இல்லை அவர் யூஸ் பண்ண இந்த டேபிளை பிடிக்குமா சொல்லுங்க என்றாள். இது என்ன மடத்தனமான கேள்வி, என்ன பைத்தியக்காரத்தனமான கம்பேரிசன் என்றான் விவேக். விவேக், நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க என்றாள் காயத்ரி. இது வந்து என்ன கேள்வி? எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு தன்னோட கண்ணை தான் பிடிக்கும், தன்னோட உடல் உறுப்புகளை தான் முதல்ல பிடிக்கும், அப்புறம் தான் யூஸ் பண்ண பொருளெல்லாம் பிடிக்கும் என்றான் விவேக். ஓ அப்படியா விவேக், எங்க இந்த பதிலை ஒரு தடவை ஏன் கண்ணை பார்த்து சொல்லுங்க என்றாள் காயத்ரி. என்ன காயத்ரி, விளையாட இதுதான் உனக்கு நேரமா என்று எரிந்து விழுந்தான் விவேக். இல்லை விவேக், எந்த டான்ஸர் யூஸ் பண்ண ஒரு டேபிளை அந்த டான்ஸரோட ஆத்மா இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களோ, அந்த டான்ஸர் உயிரோடு இருந்தப்ப யூஸ் பண்ணிட்டு இருந்த கண்ணை தான் அவர் இறந்த ஒரு மணி நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் என்றாள். என்ன காயத்ரி, என்ன காயத்ரி சொல்கிற என்று விழிகள் விரிய கேட்டான் விவேக்.
2 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும்ல. அப்போது என் கண்ணில் ஒரு கூர்மையான பொருள் குத்திடுச்சு. ஸோ எனக்கு கண் பார்வை வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. யாராவது அவங்க கண்ணை டொனேட் பண்ணாதான் உண்டுன்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. என் குடும்பத்தினர் மனசு கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ ஹார்ட் அட்டாக்னு இந்த டான்சர் அதே ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தார். ஒரு கட்டத்தில் உடல்நிலை ரொம்ப மோசமாகி பேச முடியாத நிலையில் அவர் ஒரு பேப்பரும் பென்னும் கேட்டார். அதில் நான் பொழப்பேன்னு எனக்கு தோணலை, நான் இறந்துட்டேன்னா என்னோட கண்ணை டொனேட் பண்ணிடுங்க அப்படின்னு கிறுக்கலான கையெழுத்தில் எழுதிட்டு இறந்தும் போயிட்டாரு. அவரோட கண்ணு எனக்கு கனகச்சிதமாக பொருந்திருச்சு. அதனால உடனடியாக அவருடைய கண்ணை எனக்கு பொருத்திட்டாங்க. இது கடவுளோட கருணையா இல்லை மெடிக்கல் மிராக்கலான்னு எனக்கு தெரியல. பொதுவாக யாருக்காவது கண்ணை பொருத்துனாங்கன்னா டொனேட் பண்ணவங்க யாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஏன் கதையில் ஒரே ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால பக்கத்து பக்கத்தில் அட்மிட் ஆகியிருந்ததால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அப்புறம் நான் அந்த டான்ஸரை பற்றி அவங்க அம்மா கிட்ட நிறைய பேசி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் அவரோட வாழ்க்கையை எவ்வளோ உன்னதமாக வாழ்ந்திருந்தார் தெரியுமா? ஏழை பசங்களுக்கு இலவசமாக டான்ஸ் சொல்லி கொடுக்கறது, கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு போடுறது, ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறவங்களுக்கு தன்னோட சொந்த செலவில் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணி குணமாக்குறது, மாத்திரை மருந்து வாங்க பண உதவி பண்ணுறது, இப்படி நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட நல்லவரா போயும் போயும் அவரோட டைனிங் டேபிளுக்காக ஒரு ஆத்மாவை அலைஞ்சிட்டு இருப்பாரு. சாகுற தருவாயில கூட அவரோட கண்ணையே எனக்கு கொடுத்தவர். சாகுற வரைக்கும் அவரோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிளாக் மார்க் கூட இல்லை. ஆனால் இறந்த பிறகு இந்த மனுஷங்க என்னென்னமோ கதை கட்டி விடுறாங்க. எனக்கு ஒன்று மட்டும் புரியல, நாம மட்டும் இந்த பூமியில பெர்மனண்ட்டாக தங்கிட போறோமா என்ன? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த டான்சர் போய் சேர்ந்த இடத்துக்கு நாமளும் போய் சேர்ந்தே தீர வேண்டிய நாள் வரும் இல்லையா? அவர் ஒரு ஊருக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டாரு. நாம் அந்த ஊருக்கு என்னைக்கு போவோன்னு நமக்கே தெரியாது, அவ்வளோதான். இறந்து போன இந்த டான்சர் தெய்வத்தோட தெய்வமாக போய் கலந்துட்டாரு. ஆனால் இந்த மனுஷங்க என்னென்ன பேச்சு பேசிட்டு திரியிறாங்க, என்னென்ன போய் கதை கட்டி விடுறாங்க, என்ன ஒரு மூட நம்பிக்கையில் மூழ்கி முட்டாளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டான்ஸர் ஒரு தெய்வம்தான். அவர் வாழும்போதும் சரி, வாழ்ந்து முடித்த பிறகும் சரி. அதனால தான் இந்த பொய் கட்டுக்கதையெல்லாம் நம்பாமல் அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த டைனிங் டேபிளை நானே வாங்கிட்டேன். அவர் பயன்படுத்துகிற டேபிளை பார்த்தே பயப்படுற நீங்கள் அவரோட கண்ணை பொருத்தி இருக்கிற என்னை பார்த்தும் பயப்பட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? இன்னைக்கு எத்தனையோ பேர் இறந்த பிறகு தன்னோட உடலையே மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடுக்குறாங்க. மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இறந்த உடலை வச்சு மருத்துவம் படிக்கிறாங்க. டாக்டர், சயின்டிஸ்ட் எல்லாம் மருந்துகள் தயாரிக்கிறாங்க, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்துறாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா இன்னும் பேய், பிசாசு, ஆத்மான்னு ஒரு தவறான பாதையில் போயிட்டு இருக்கீங்க. என்னை மேரேஜ் பண்ணிக்கிறத பற்றி உங்களோட முடிவு என்னவா இருந்தாலும் அதை உடனே சொல்லிடுங்க. அது எதுவாக இருந்தாலும் அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் எனக்கு இருக்கு என்று தீர்க்கமாக கூறினாள் காயத்ரி. காயத்ரி கூறியதை கேட்டுக்கொண்டே இருந்த விவேக் மௌனம் கலைந்து பேச ஆரம்பித்தான்.
ஆமாம் காயத்ரி, என் முடிவில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கு என்றான் தீர்க்கமாக. அவன் கூறப்போவது என்ன என்று அவனது முகத்தை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. காயத்ரி, நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, கல்யாணத்தம்போது எனக்கு வரதட்சணையாக எந்த ஒரு பொருளும் நீ கொண்டுட்டு வரக்கூடாது. நீ போட்டிருக்க சாரியோட என் வீட்டுக்கு வரணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா என்றான். ம் என்றாள் காயத்ரி. அதில் தான் ஒரு சின்ன மாற்றம். திருமணம் முடிஞ்சு நீ என் வீட்டுக்கு வரும்போது சீர்வரிசையாக இந்த டைனிங் டேபிளை மட்டும் மறக்காமல் கொண்டு வரணும், செய்வியா என்று கேட்டான் விவேக். இந்த பதிலை எதிர்பார்க்காத காயத்ரியின் முகம் நாணத்தில் சிவந்தது. சில மாதங்களுக்கு பிறகு கெட்டிமேளம் இசைக்க காயத்ரி விவேக் திருமணம் இனிதே நிறைவேறியது. சில ஆண்டுகள் கழிந்தது. விவேக் காயத்ரியின் குறும்புக்கார மகள் தீபிகா அந்த டைனிங் டேபிளில் ஏறி அமர்ந்தபடி கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா என்றும், இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்றும் மாறி மாறி தன் மழலை மொழியில் இசை கச்சேரி நடத்தி கொண்டிருந்தாள். அந்த டைனிங் டேபிள் சேரில் அமர்ந்தபடி சபாஷ் சபாஷ் என்றபடி கைகளை தட்டி கொண்டிருந்தார் விவேக்கின் தந்தை சதாசிவம். இறையருள் அவர்கள் இல்லத்தில் உள்ளத்தில் என்றென்றும் நிறைந்திருந்தது. நன்றி. இதுபோல நல்ல பல கதைகளுக்கும் நேர்மறை சிந்தனைகளுக்கும் நம்ம தமிழ் நகை சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.